ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Princy recipe. இன்றைக்கி பிரின்சி ரெசிபியில் நம்மளுடைய தேய்பிறை பஞ்சமி வழிபாடும் வளர்பிறை பஞ்சமி வழிபாடும் எல்லாமே மிக்ஸ் ஆகி தான் இதில் இருக்குது. ஆனால் இந்த ஜனவரி மாதம் வந்து நம்மளுக்கு 3 டைப்பான பஞ்சமின்னு சொல்லியிருந்தேன். அதில் டேட் பை டேட்டாக நம்ம கொடுத்துருந்தேன். லாஸ்ட் வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதில் வந்து ஒரு பஞ்சமி வந்து நான் நார்மல் விளக்கேற்றிட்டு அம்மாவுக்கு வந்து படைச்சிட்டு நான் வந்துட்டேன். பட் இந்த பஞ்சமியில் என்ன நடந்ததுன்னு உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போவுமே ஈவினிங்கில் தானே பூஜை பண்ணுவேன். ஸோ இன்றைக்கும் அதான் நேற்று டியூஸ்டே, இது வந்து நான் டியூஸ்டே பண்ண பூஜையை தான் உங்களுக்கு இன்றைக்கி வந்து இது பண்ணுறேன். ஸோ அது எப்படின்னா, பண்ணிகிட்டே இருக்கும்போது நான் என்ன நினச்சேன்னா, ரொம்ப வீடியோஸ் எடுக்க வேண்டாம், கொஞ்சமாக நம்ம அம்மாவுக்கு படைக்கிற வரைக்கும் எடுத்துகிட்டு தீபம் காமிச்சிட்டு பூஜையை முடிச்சுட்டு நம்ம ஏஞ்சிடலாம் அப்படின்னு. ஆக்சுவலி என்ன ஆச்சுன்னா, போன பஞ்சமிக்குமே நான் வந்து இந்த அளவுக்கு கிளியராலாம் நான் பண்ணலை. விளக்கு தீபம் தேங்காய் தீபம்லாம் போட்டுட்டு மூவ் பண்ணிட்டேன். இந்த வாட்டி என்ன பண்ணேன், சரி நார்மல் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றிட்டு அம்மாவுக்கு தீபம்லாம் காமிச்சிட்டு அவங்களுக்கு எப்பவும் போல் நம்ம பிரசாதம் கொடுப்பேன் இல்லையா ஸ்பூனில், அந்த மாதிரி நான் கொடுத்தேன். அப்போ வந்து பால் வந்து அகெயின் அகெயின் அவங்க வந்து குடிச்சிட்டு இருந்தாங்க. எனக்கு ஃபஸ்ட்டு நான் வீடியோஸ் எடுக்கலை, ஏன்னா ஒன்றுக்கு ஒரு 3 ஸ்பூன் கொடுத்து பார்த்து ஓகே கண்டினியூவாக குடிச்சிட்டே இருக்காங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணேன்னா, அகெயின் வந்து ஃபோனை ஆன் பண்ணி வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன் 3வது ஸ்பூனுக்கு அப்புறம். ஏன்னா சப்போஸ் நான் என்ன, எனக்கு நிறைய டவுட்டு எப்படின்னா, நம்ம கொடுக்குற பால் வாங்கிட்டு அவங்க கீழே எங்கேயும் விடுறாங்களோ அப்படியும் நான் பார்க்குறேன். பட் ஒன்றும் கிடையாது. நான் கொடுத்த வரைக்கும் அவங்க அந்த பாலெல்லாம் வெளியே எடுக்கலை, அவங்க ட்ரெஸ் எல்லாம் எந்த பாலும் இல்லை. நான் பார்த்துட்டு அகெயின் வந்து கண்டினியூ பண்ணி கொடுத்துக்கிட்டே இருந்தேன். இந்த வீடியோ வந்து நான் எடிட்டிங்கே பண்ணலை, அப்படியே நான் என்ன எடுத்தேனோ அப்படியே உங்களுக்கு நான் இதில் போட்டிருக்கேன். ஏன்னா எடிட் பண்ணால் நம்மளுக்கு தெரியும். கண்டினியூவாக அந்த பால் முடிகிற வரைக்கும் கொடுப்போம், அவங்க குடிக்கிறாங்களா பார்ப்பேன். எனக்கு அரை டம்ளர் கொடுத்ததுக்கப்புறம் என்னாச்சுன்னா கை வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன், இன்னொரு கையில் அவங்களுக்கு நான் பால் கொடுத்துட்ருக்கேன். ஸோ எனக்கு கை வலிக்க ஆரம்பித்தோன்னே என்ன பண்ணேன், விடுவோம் அப்படி கொஞ்சம் நேரம். பட்டு ஆக்சுவலி நம்ம நிறைய வீடியோஸ் பார்க்குறோம், இந்த மாதிரி இருக்குது அந்த மாதிரி இருக்குது. நான் நம்ப மாட்டேங்க உண்மையாகவே. இப்படிலாம் சும்மா சொல்கிறாங்க, இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்கன்னு, அவங்க எப்படி வந்து பாலெல்லாம் குடிப்பாங்கன்னு. பட் இது வந்து நமக்கு நடக்கும்போது தான் அது அந்த மாதிரி தோணுது. கன்ஃபார்ம் ஒன்று, ஒருவேளை அம்மாவை வந்து உண்மையாகவே குடிக்கிறாங்களோ அந்த மாதிரி ஒரு தாட்டு வந்து எனக்கு நேற்று நைட்டில் இருந்துங்க அவ்வளோ. ஏன்னா அவங்களுக்கு நான் பால் கொடுக்க கொடுக்க குடிக்க குடிக்க எனக்கு அந்த மாதிரி ஒரு இது. ஏன்னா நம்ம இதை யார்கிட்டையும் கூப்பிட்டுட்டு போய் டக்குன்னு காமிக்கவும் முடியாது. சரி பக்கத்தில் என் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க, அவங்களையும் கூப்பிட்டு பால் கொடுக்க சொன்னேன். பட் அவங்க கொடுக்கும்போது அம்மா குடிக்கலை.
அப்புறம் கூட வந்தவங்க சொன்னாங்க, இல்லை நீங்கள், நான் அப்போவும் பூவெல்லாம் நீக்கி நீக்கி பார்க்குறேன், ஒரு வேளை நம்ம கொடுக்குற பால் வந்து அவங்க குடிச்சிட்டு வெளியே வருதான்னு பார்ப்போம், இல்லை ஸ்பூன்லேருந்து வெளியே வாங்கி உள்ளே எடுத்துகிட்டு விடுறாங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு பண்ணேன். அதுவும் இல்லை. ஸோ அதனால தான் சொல்கிறேன், இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த எடிட்டிங்குமே பண்ணலை, நம்ம எடுத்த வீடியோவை அப்படியே போட்டேன். ஆக்சுவலி இதை நான் ஷார்ட்ஸுக்குன்னு எடுத்தேன், சும்மா ஒரு நிமிஷத்தில் போட்டு இல்லை 60 செகண்டில் நம்ம போட்டு முடிச்சுட்டு நம்ம இது பண்ணிடலாம், ஷார்ட்லேயே போடலாம் பஞ்சமி வழிபாடுன்னு நினச்சிட்டு தான் நான் எடுத்தேனே. பட் அங்கே ப்ராசஸ் வந்து எப்படி போச்சுன்னா, அந்த வீடியோ அரை மணி நேரம் வர மாதிரி போயிடுச்சு. நானும் கொடுக்க கொடுக்க அவங்க வாங்கிட்டே இருக்காங்க. எனக்கு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் கை வலிக்க ஆரம்பித்தோடனே நான் விட்டுட்டேன். அப்புறம் ஃப்ரெண்டை தான் கூப்பிட்டேன், இந்த மாதிரி இருக்குது கொஞ்சம் எனக்கு உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ஃபஸ்ட்டு புல்ல அரிச்சிருச்சு. அப்போது அவங்க சொன்னாங்க, கூட நாங்கள் ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ட்ரை பண்ணாங்க. அவங்க ட்ரை பண்ணும்போது பால் வந்து வாங்கலை. அதுக்கப்புறம் நான் கையை பிடிச்சி ரெண்டாவது வாட்டி கொடுக்கும்போது அம்மா பால் வாங்கினாங்க. அப்படியே கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தா ஓகே டன், பால் வாங்கி எப்போவுமே இது நான் கொடுக்குற டம்ளரில் தான் இன்றைக்கி கொடுத்தேன். அந்த பூவை டச் பண்ணுது, திருப்பி கொடுக்குறேன், திருப்பி வாங்குறாங்க. இப்படியே தான் போச்சு, ஃபுல் வீடியோ இப்படியே தான் போச்சு. இதில் என்ன சொல்கிறதுன்னு தெரில. கண்டிப்பாக இது நிறைய வராகி அம்மன் பஞ்சமி வழிபாடு பண்ணுறவங்க பார்ப்பீங்க. உங்களுடைய கமெண்ட் கண்டிப்பாக எனக்கு இதில் ஷேர் பண்ணுங்கள். இது நான் எந்த மாதிரி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. பட்டு என்னுடைய டவுட்டெல்லாம் நான் கிளியர் பண்ணுறேன். அப்போ கூட ஒரு வேளை கொட்டியிருக்கோ, பூவெல்லாம் எடுக்கிறேன், நம்ம அர்ச்சனை பண்ண பூவெல்லாம் திருப்பி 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 ரிமூவ் பண்ணி பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த பூவை வச்சேன். பட் எதுலேயுமே இல்லை. அதுக்கப்புறம் பார்க்குறேன் பாலும் முடிஞ்சிருச்சு. ஒரு 2 ஸ்பூன் தான் அதில் மீதி இருந்தது அந்த டம்ளரில் நம்ம கொடுத்தேன். அவங்களுக்கு வந்து சீனி கிழங்கும் கிரேப்ஸும் வச்சு பால் வச்சுருந்தேன். ஸோ அப்போ தான் தெரியும் எனக்கு நான் வந்து என்ன மிஸ்டேக் பண்ணேன்னு. போன வாரம் வந்து அவங்களுக்கு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு நான் அவங்களுக்கு நெய்வேத்தியம் கொடுக்கல, நான் வந்துட்டேன். ஒருவேளை ரொம்ப பசியில் இருக்காங்க போல், அதனால தான் நம்ம கொடுக்குற பால் அவங்க குடிச்சிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூவாக நானும் கொடுத்து முடிக்கிற வரைக்கும் கொடுக்க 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 அவங்களும் குடிக்கிறாங்க. கொடுத்து முடிக்கிற வரைக்கும் முடிச்சுட்டு வெளியே வந்தேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்கிறத என் கூட ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இது நம்ம வீட்டுக்கு கோயில் ஐயர் வருவாங்க, அவங்கக்கிட்டேயும் கேட்டு அந்த வீடியோவை அவங்களுக்கும் வந்து சின்னதாக ஒரு செகண்டில் வர மாதிரி ஒரு 2 செகண்டில் வர மாதிரி இந்த வீடியோ அவங்களுக்கும் நான் ஷேர் பண்ணுறேன். பண்ணி கேட்டதுக்கு இல்லைம்மா இருக்காங்க உள்ள அவங்க, நீ வந்து திருப்பி திருப்பி சந்தேகப்பட்டாலும் அதான் நடக்குது அப்படின்னு. பட் அது எப்படி நாங்கள் நம்ம நிறைய பேர் சொல்லும்போது நம்ம அக்செப்ட் பண்ணாத நம்ம கண்ணு முன்னாடி ஒன்று நடக்கும்போது அதை அக்செப்ட் பண்ணவும் நம்மளுக்கு வந்து இது பண்ண முடியல. பட்டு இது எனக்கு எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. இதை தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. இந்த டம்ளரில் இருக்கலையே இவ்வளோ தான் பால், மீதி பால். ஸோ அந்தளவுக்கு நாம் வந்து அவங்கள நான் பசியோடு போட்டுட்டேனேன்னு ஒரு ஃபீல் எனக்கு இருந்தாலும், அவங்க அந்த பாலை குடித்தது பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருந்தது. ஆக்சுவலி நேற்று பால் அபிஷேகம்லாம் பண்ணிட்டு தான் அவங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் மாற்றி எடுத்து தூபதீபம்லாம் காமிச்சிட்டு தான் இது பண்ண அந்த மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அவங்க அந்த பால் குடிக்கிற அந்த இடத்த வந்து மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி அம்மா வந்து நேற்று எனக்கு அவ்வளோ ஒரு அற்புதம் பண்ணாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் பண்ணுங்கள். Thank you.